தோழர்களே வணக்கம். எஸ்டிஆர் டிவிஷனின் உங்களுக்கு தெரியுமா காணொலி காட்சியை காண்பதற்கு முன் ஒரு சிறிய விளக்கத்தை தெரிவிக்கலாம் என்று இருக்கின்றேன். சில தோழர்கள் இப்பொழுது உள்ள இந்த வீடியோக்களை பார்த்துவிட்டு, காணொலி காட்சிகளை பார்த்துவிட்டு எங்களுக்கு பழைய காணொலி காட்சிகள் ஒன்றிலிருந்து பதிமூன்று வரை அனுப்ப முடியுமா என்று கேள்விகள் வருகி கேட்கிறார்கள். நியாயம்தான். அவர்களுக்காக ஒரு சிறிய விளக்கத்தை இங்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். நமது வீடியோக்கள் அத்தனையும் என்னுடைய யூடியூப் சேனல், எனக்கு என்று ஒரு யூடியூப் சேனல் இருக்கிறது. அந்த யூடியூப் சேனலில் அவைகளை பதிவேற்றம் செய்து விடுகிறேன். அவைகளினுடைய லிங்குகளைத்தான் உங்களுக்கு நான் கீழே கொடுக்கின்றேன். ஆகையால் அவைகள் எப்பொழுதும் என்னுடைய யூடியூப் சேனலில் அவைலபிளாக இருக்கிறது. நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் அந்த யூடியூப் சேனலுக்கு சென்று அந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். அந்த யூடியூப் சேனலினுடைய பெயரை உங்களுக்கு நான் இங்கே பதிவேற்றிருக்கிறேன். இந்த யூடியூப் கூ யூடியூப் பக்கத்திற்கு சென்று அந்த சர்ச்சிலே இந்த bsnlnarasimhan என்ற அந்த சொற்களை நீங்கள் பதிவிட்டு சர்ச் என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் என்னுடைய சேனல் வந்துவிடும். அந்த சேனலிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த வீடியோக்கள் அத்தனையும் எஸ்டிஆர் டிவிஷனின் உங்களுக்கு தெரியுமா காணொலி காட்சிகள் அத்தனையும் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கும். நீங்கள் தேவையானவற்றை அவற்றை எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்த காணொலி காட்சி மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு பிறகு நமது வழக்கமான காணொலி காட்சியை உங்களுக்கு தெரியுமா காணொலி காட்சியை தொடரலாம். நன்றி தோழர்களே, வணக்கம். எஸ்டிஆர் டிவிஷனின் உங்களுக்கு தெரியுமா காணொலி காட்சியின் பதினான்காவது பகுதியை காண்பதற்கு உங்களை அன்புடன் அழைப்பது உங்கள் தோழன் நரசிம்மன். வணக்கம். நாம் சென்ற பகுதியில் பதிமூன்றாவது பகுதியில் My CGHS ஆப்பின் மூலமாக மொபைல் ஃபோனிலேயே சிஜிஹெச்எஸ்ஸில் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் பெறுவது எப்படி என்பதை பற்றி நாம் விளக்கியிருந்தோம். அந்த my CGHS ஆப்பில் மொபைல் ஃபோன் மூலமாக மேலும் பல வசதிகள் இருக்கிறது. அவைகள் அவைகளையும் நாம் இந்த பகுதியில் என்னென்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். ஏற்கனவே நாம் அதை my CGHS ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து எப்படி டவுன்லோட் செய்து இன்ஸ்டால் செய்து கொள்ள வேண்டும் என்பதை சென்ற தொடரிலேயே நாம் விளக்கியிருந்தோம். ஆகையால் அதை பற்றி இப்பொழுது விளக்காமல் நேரடியாக my CGHS ஆப்பிற்கு சென்று அங்கு வேறு மற்ற என்னென்ன வசதிகள் இருக்கிறது என்பதை பற்றி உங்களுக்கு இப்போ நான் விளக்க இருக்கின்றேன். கொஞ்சம் கவனமாக பாருங்கள்.
தோழர்களே, இதுதான் நம்மளுடைய my சிஜிஹெச்எஸ்ஸின் மொபைல் ஆப்பினுடைய முதல் முகப்பு பக்கம். இந்த பக்கத்திலே எல்லா மெனுக்களையும் போட்டிருக்கின்றார்கள். நேற்று நாம் அந்த புக் அப்பாயின்மெண்ட் என்பதை பற்றி நேற்று அதை விளக்கியிருந்தோம். இன்று அந்த அப்பாயின்மெண்ட்டை எப்படி கேன்சல் செய்து வே தேவையில்லை என்று சொன்னால் எப்படி கேன்சல் செய்வது என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். இந்த மெனுதான் கேன்சல் அப்பாயின்மெண்ட் என்ற பகுதியாகும். இதை நீங்கள் கிளிக் செய்ய வேண்டும். அந்த இது அந்த கேன்சல் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் கிளிக் செய்தீர்கள் என்று சொன்னால் beneficiary status no appointment available to cancel என்று வந்திருக்கிறது. நாம் ஏதாவது அப்பாயின்மெண்ட் செய்து வைத்திருந்தோம் என்று சொன்னால் அதை இங்கே காண்பிக்கும். அந்த இடத்திலே நீங்கள் கேன்சல் என்ற பட்டனை அழுத்தி விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆகிவிடும். அவ்வளவுதான் இந்த கேன்சல் அப்பாயின்மெண்ட்டை பொறுத்தவரையிலே. அடுத்ததாக my appointments என்ற இடத்திலே நீங்கள் அதை காண்பிக்கின்றேன். இதுதான் my அப்பாயின்மெண்ட்ஸினுடைய மெனு. நாம் ஏதாவது ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் செய்து வைத்திருந்தோம் என்று சொன்னால் அதை இதை இந்த பட்டனை அழுத்தினோம் என்று சொன்னால் அந்த அப்பாயின்மெண்ட் என்னவென்று காண்பிக்கும். அதை நாம் அமுத்தி என்ன என்று இருக்கிறதா பார்க்கலாம். என்னுடைய ஐடிக்கு no appointment record to display என்று வந்துவிட்டது. ஆகையால் எனக்கு இப்பொழுது எந்த அப்பாயின்மெண்ட்டும் இல்லை, பெண்டிங்கில் இல்லை. இருந்தது என்று சொன்னால் அது இங்கே காண்பித்துவிடும். அவ்வளவுதான் இந்த மெனுவை பொறுத்தவரை. அடுத்ததாக மெடிசன் ஹிஸ்டரி என்று ஒன்று இருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு இந்த மெடிசன் ஹிஸ்டரி என்ற ஒரு ஆப் மெனு இருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு மெனு. இந்த மெனுவை நாம் ப்ரெஸ் செய்தோம் என்று சொன்னால், நாம் இந்த மெடிக்கல் கார்டு வாங்கினது முதல் இன்று வரை நாம் என்னென்ன மாத்திரைகள் வாங்கியிருக்கிறோம், எந்தெந்த தேதியில் வாங்கியிருக்கின்றோம், எவ்வளவு வாங்கியிருக்கின்றோம் என்ற முழு விவரங்களையும் இந்த இடத்திலே அது காண்பிக்கும். இப்பொழுது நான் அதை உங்களுக்கு காண்பிக்கின்றேன். அந்த மெடிசன் ஹிஸ்டரியை நாம் ப்ரெஸ் செய்தோம் என்று சொன்னால், இதை பாருங்கள். இந்த இடத்திலே என்னுடைய மெடிக்கல் ஹிஸ்டரி அத்தனையும் வந்திருக்கிறது. டேபிள் கா எக்ஸல் சீட் காலத்திலே வந்திருக்கிறது, அவ்வளவும் வந்திருக்கிறது. தேதி முதற்கொண்டு போட்டு பத்தொன்பது ஆகஸ்ட் இருபத்தி மூன்றிலிருந்து ஆரம்பித்து இன்று நாலு நவம்பர் இருபத்தி நாலு வரை உள்ள என்னுடைய மெடிக்கல் ஹிஸ்டரியை இதிலே நாம் பார்க்க முடியும். அதுதான் இதை பற்றிய ஒரு தா விவரம். இது மிக முக்கியமான ஒரு பகுதி. இதை நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்ததாக சர்ச் ஹாஸ்பிட்டல் லேப் என்று இருக்கிறது. அதை நீங்கள் இந்த அதை காண்பிக்கின்றேன். இதுதான் சர்ச் ஹாஸ்பிட்டல் பார் லேப் என்று இந்த ஒரு மெனு இருக்கிறது. இந்த மெனுவை நாம் கிளிக் செய்தோம் என்று சொன்னால், இந்த சென்னையில் சிட்டியில் உள்ள நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலோ அல்லது லேபையோ தேர்க்க தே தேடுகின்றீர்கள் என்பதை இந்த இடத்திலே நீங்கள் பதிவு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அத்தனை ஹாஸ்பிட்டல் லிஸ்ட்டும் இங்கே வந்துவிடுகிறது. ஆகையால் நீங்கள் நமக்கு எம்பேனல் ஹாஸ்பிட்டல் என்ன இருக்கிறது என்பது பற்றியும் லேபை பற்றியும் இந்த பகுதியிலே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக wellness centre and A D office என்ற ஒரு மெனு இருக்கிறது. இந்த மெனுவில் நீங்கள் சென்றீர்கள் என்று சொன்னால் நமது allow my C G H S to access the device the location என்று சொன்னால், வைல் யூசிங் this app என்று போட்டோம் என்று சொன்னால், இப்பொழுது வெல்னஸ் சென்டரினுடைய அட்ரஸ் அத்தனையும் இந்த இடத்திலே வந்து வந்துவிடும். இதுவும் நமக்கு ஒரு உபயோகமாக ஒரு மெனுவாக இருக்கிறது. அடுத்ததாக wellness centre and A D office என்ற ஒரு பகுதி இருக்கிறது. இதுதான் அந்த பகுதி மெனு. இதை நாம் ப்ரெஸ் செய்தோம் என்று சொன்னால், இதை நாம் சென்னையில் உள்ள ஏடி ஆஃபீஸோ அல்லது வெல்னஸ் சென்டரையோ தேவை எந்த இடத்தில் இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். இதை நீங்கள் எந்த வெல்னஸ் சென்டரை போட்டுவிட்டு தேடினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர் முதற்கொண்டு அத்தனையும் இங்கே தோன்றிவிடும். இதுவும் ஒரு உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு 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 மெனுவாகத்தான் இருக்கிறது. அடுத்ததாக ரெஃபரல் என்ற ஒரு மெனு இருக்கிறது. இந்த மெனுவை நாம் கிளிக் செய்தால் ரெஃபரல் ஐடி, நான் இதுவரை வாங்கியிருந்த அத்தனை ரெஃபரல் ஐடியினுடைய எல்லா விவரங்களும் இங்கே காண்பிக்கப்பட்டிருக்கிறது தேதி வாரியாக. அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது நியர்பை என்ற ஒரு இருக்கிறது. அந்த இடத்திலே நீங்கள் கிளிக் செய்தீர்கள் என்று சொன்னால் நமக்கு அருகில் உள்ள வெல்னஸ் சென்டரினுடைய விவரங்கள் முழுவதையும் இது காண்பிக்கின்றது. அடுத்ததாக பிளாஸ்டிக் கார்டு என்று நாம் இந்த இடத்தை மெனுவை நாம் கிளிக் செய்தோம் என்று சொன்னால் என்னுடைய பிளாஸ்டிக் கார்டினுடைய ஒரு காப்பி இங்கே இருக்கிறது. ஆகையால் நீங்கள் மொபைல் ஃபோனை வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிளாஸ்டிக் கார்டினுடைய காப்பி இந்த மொபைலிலேயே நமக்கு கிடைத்துவிடும். இதுவும் நமக்கு பலனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்ததாக இண்டெக்ஸ் கார்டு என்று ஒன்று இருக்கிறது. இந்த இண்டெக்ஸ் கார்டை நாம் ப்ரெஸ் செய்தோம் என்று சொன்னால் அந்த இண்டெக்ஸ் கார்டினுடைய காப்பி இங்கே வந்துவிடும். இது நாம் எம்ஆர்சி பணம் கட்டிய பிறகு நம்ம சிஜிஹெச்எஸ்ஸில் எழுபத்தெட்டாயிரம் ஐம்பதாயிரம் என்று கட்ட பிறகு அந்த பில்லுடன் ரிக் மெடிக்கல் கிளைம் செய்து போகும்போது இந்த எம்ஆர் இதை கேட்பார்கள். இந்த இதை நீங்கள் இதில் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது எம்ஆர்சி ஸ்டேட்டஸ் என்றால் நமது மெடிக்கல் நாம் சில சமயங்களிலே பிரைவேட் ஹாஸ்பிட்டலிலோ அல்லது வேறு எங்கேயோ எமர்ஜென்சியிலோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துவிட்டு அதற்கு பேமெண்ட்டிலே கட்டிவிட்டு அதற்கு பிறகு சிஜிஹெச்எஸ்ஸில் கிளைம் பண்ணுவதற்காக பில்களை சப்மிட் செய்திருந்தோம் என்று சொன்னால், அதுக்கு அனுப்பிவிட்டார்கள் என்று சொன்னால், ஏடி ஆஃபீஸிற்கு அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு இது மிக மிக உபயோகமாக இருக்கும். இந்த எம்ஆர்சி கார்டை நீங்கள் போட்டோ பார்த்தீர்கள் என்று சொன்னால் என்னுடைய கிளைம் டேட்டு, கிளைம் நம்பர், என்னுடைய எல்லாவற்றையும் இதிலே காண்பிக்கும். சென்ட் டு ஏடி ஆஃபீஸ் என்று கர தெளிவாக அதனுடைய பொசிஷன், ஸ்டேட்டஸ் நிலைமையை இந்த இடத்திலே எம்ஆர்சி ஸ்டேட்டஸிலே காண்பிக்கும். லேப் ரிப்போர்ட் என்று ஒன்று இருக்கிறது. அந்த லேப் ரிப்போர்ட்டை நாம் இதில் பதிவேற்றம் செய்திருந்தால் அந்த லேப் ரிப்போர்ட்டை இது இந்த இந்த பகுதியிலே அது காண்பிக்கும். அது நாம் பதிவு செய்யாமல் இருப்பதனால் அது தேவைப்படாது.
தோழர்களே, ஆகையால் நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் இந்த my CGHS ஆப்பை மட்டும் டவுன்லோட் செய்து வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குள்ள அந்த சிஜிஎஸ் விவரங்கள் அத்தனையும் உங்கள் கையடக்கத்திலே நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அத்தனை விவரங்களையும் நீங்கள் இந்த my CGHS ஆப்பின் மூலமாகவே பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையால் தோழர்களே, இந்த my CGHS ஆப்பை டவுன்லோடு செய்து அந்த உங்கள் மொபைல் போனில் அதை வைத்து அதனுடைய பலனை நீங்கள் முழுமையாக அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகின்றேன்.
தோழர்களே, இந்த பகுதி மிகவும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் உபயோகமாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு புதிய செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழன் நரசிம்மன். நன்றி, வணக்கம்.